இந்தியாவிலிருந்து அனுர அரசுக்கு ரணில் கூறிய அறிவுரை. அம்பாறையின் அனர்த்த நிலை குறித்து ஆராய பாதுகாப்பு பிரதி அமைச்சர் விஜய். யாழில் மாவீரரின் நினைவிடத்தை சேதப்படுத்திய விசமி. வழக்கிலிருந்து விடுதலையான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன. மத்ராசா மாணவர்களின் மரணம், உளவு இயந்திரத்தில் அனுப்ப சம்மதித்த பெற்றோர். கனடாவிற்கு அனுப்புவதாக பாரிய மோசடியில் ஈடுபட்ட வைத்தியர்.
புதிய அரசாங்கம் இந்தியாவுடனான உறவை பலப்படுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தூருக்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் அந்த நகரத்தில் அமைந்துள்ள பல பழைய கோட்டைகள் மற்றும் அரச அரண்மனைகளை பார்வையிட்டுள்ளார். இதேவேளை இந்தியாவின் தூய்மையான நகரமாக கருதப்படும் இந்தூரில் உள்ள ஸ்ரீ சத்ய ஸ்ரீ வித்யா விகார உயர்கல்வி நிறுவனத்தின் கடந்த 22ஆம் திகதி இடம்பெற்ற விசேட பட்டமளிப்பு விழாவிலும் அவர் கலந்து கொண்டுள்ளார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் இந்திய விஜயம் இன்றுடன் நிறைவடைவதால் இன்று இரவு நாடு திரும்பவுள்ளார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதல் வெளிநாட்டு பயணமாக டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு விஜயம் செய்யவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள அம்பாறை மாவட்டத்திற்கு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். மாவட்டத்தின் வெள்ள நிலைமையை மதிப்பிடுவதற்கும் தற்போது நடைபெற்று வரும் நிவாரண நடவடிக்கைகளை மேற்பார்வையிடுவதற்கும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் நேற்று விஜயம் செய்துள்ளார். இதேவேளை அம்பாறை மாவட்ட செயலகத்தில் அனர்த்த முகாமைத்துவ நிலைய அதிகாரிகள், சிரேஷ்ட அரச மற்றும் முப்படைகளின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் விசேட சந்திப்பு ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. இக்கூட்டத்தில் அம்பாறை மாவட்டத்தின் தற்போதைய நிலை, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதற்கான வழிகள் மற்றும் மேலும் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைப்பதற்கான திட்டமிடப்பட்ட முயற்சிகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. அனர்த்தத்தின் பரிமாணம், உயிரிழப்புகள் மற்றும் உடைமைகளுக்கு ஏற்பட்ட சேதங்கள் மற்றும் மாவட்டத்தில் நிவாரண நடவடிக்கைகளின் போது முகம் கொடுக்கப்படும் சவால்கள் உள்ளிட்டவை குறித்து பிரதி அமைச்சருக்கு DMC அதிகாரிகளால் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. நிவாரணப் பணிகளை விரைவுபடுத்தவும் தடையில்லா அத்தியாவசிய சேவைகளை உறுதி செய்யவும் பொதுமக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு முன்னுரிமை அளிக்கவும் பிரதி அமைச்சர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். அனர்த்த தடுப்பு, பொது பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டவர்களுக்கான நலன்புரி ஏற்பாடுகளை வலுப்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இக்கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இராணுவ தளபதி, மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர்கள், DMC பிரதிகள் மற்றும் சிரேஷ்ட முப்படை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இதனைத் தொடர்ந்து வெள்ளத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளை பிரதியமைச்சர் பார்வையிட்டதுடன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் நலன் குறித்து நேரில் கேட்டறிந்து அவர்களின் உடனடி தேவைகளை நிவர்த்தி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்தார்.
யாழில் மாவீரர் ஒருவரின் நினைவாலயம் விசமிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. நவாலி கிழக்கு பிரசாத் சந்திக்கு அருகாமையில் அமைக்கப்பட்டுள்ள குட்டி என்று அழைக்கப்படும் சின்னத்தம்பி பரமேஸ்வரன் என்பவரது நினைவாலயமே இவ்வாறு சேதப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இவர் கடந்த 1985ஆம் ஆண்டு வீரசாவடைந்த நிலையில் அவரது நினைவாலயம் மேற்குறித்த பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாவீரர் நாளன்று பிற்பகல் 6:05 மணிக்கு குறித்த நினைவிடத்தில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து நேற்று காலை குறித்த பகுதி சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக ஊர் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு அறிவித்து அவர்கள் மறுமுனையில் நிற்கின்றோம், நீங்கள் அனுப்புங்கள் என்று கூறியதன் பின்னரே நாங்கள் மாணவர்களை உளவு இயந்திரத்தில் அனுப்பினோம் என்று நிந்தவூர் காசிபுல் உலூம் அரபு கல்லூரி நிர்வாகம் அறிவித்துள்ளது. அம்பாறை காரைதீவில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் அதில் பயணித்து 13 பேரில் 5 மாணவர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் குறித்த அரபு கல்லூரி விடுத்துள்ள அறிக்கையில், எங்களுடைய மத்ராசா நிர்வாகமும் அதிபர் உட்பட அனைவரும் தீர்மானத்திற்கு அமைய அனர்த்தம் ஒன்று ஏற்படுகின்றன பட்சத்தில் மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய போதிய வசதிகள் எமது மத்ராசாவில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதனால் அவர்களை அங்கு தொடர்ந்து வைத்திருந்து பராமரிப்பது என முடிவு செய்திருந்தோம். ஆனால் அதன் பிறகு ஏற்பட்ட பலத்த காற்றுடன் கூடிய மழை காரணமாக எமது காசிபுல் உலூம் அரபு கல்லூரியினுடைய மாணவர் விடுதி, வகுப்பறைகள், தொழுகை அறைகள் என்பன மழை நீரால் முற்றாக பாதிக்கப்பட்டிருந்தன. மலசலகூட குழிகள் கூட நிரம்பி காணப்பட்டன. இப்படி அடிப்படை வசதிகள் கூட மாணவர்களுக்கு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டதால் மீண்டும் நாங்கள் எங்களுடைய பணிப்பாளர் சபை உறுப்பினர்கள் கூடி முடிவெடுத்தோம். மாணவர்களை பாதுகாக்கின்ற அடிப்படையில் கல்லூரிக்கு விடுமுறை வழங்கி மாணவர்களை அவர்களது பெற்றோரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற முடிவை நாங்கள் எடுத்தோம். இதற்காக பிரத்யேகமாக ஒரு பேருந்து வண்டியை வாடகைக்கு அமர்த்தி மாணவர்களை கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்தோம். ஆனால் சம்மாந்துறைக்கு மாணவர்களை ஏற்றி கொண்டு சென்றபோது காரைதீவில் இருந்து பாதுகாப்பு தரப்பினர் பேருந்து வண்டியில் செல்ல முடியாது என்றும் உளவு இயந்திரத்தின் ஊடாக போக்குவரத்து செய்யப்படுகின்றது என்றும் கூறியதன் விளைவாக நாங்கள் அதிலே அனுப்ப சம்மதித்தோம். இதனை மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அறிவித்து அவர்கள் மறுமுனையில் நிற்கின்றோம், நீங்கள் அனுப்புங்கள் என்று கூறியதன் பிற்பாடுதான் நாங்கள் மாணவர்களை உளவு இயந்திரத்தில் அனுப்பினோம். ஆனால் இறைவனின் ஏற்பாடு அந்த உளவு இயந்திரம் கவிழ்ந்து இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது.
இதுவே உண்மை நிலைமையாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடாவிற்கு பணிக்கு அனுப்புவதாக சுமார் 7 கோடி ரூபாய் நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள வைத்தியர் ஆனந்த் அபேரத்னவிற்கு பிணை வழங்க கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே மறுத்துள்ளார். சந்தேக நபருக்கு எதிராக 100க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக கொழும்பு மோசடி விசாரணை பிரிவினர் முன்வைத்த அறிக்கைக்கு அமைய பிரதம நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சந்தேக நபரான வைத்தியர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் பிணை வழங்குமாறு கோரிய போது மக்களிடமிருந்து பெறப்பட்ட பணம் அனைத்தும் செலுத்தப்பட்டதன் பின்னர் பிணை வழங்குவது குறித்து பரிசீலிப்பதாக நீதவான் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு தேவையான ஏற்பாடுகளை விசாரணை பிரிவுக்கு வழங்குமாறும் நீதவான் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். அதற்கமைய சந்தேக நபரான வைத்தியரை எதிர்வரும் 11ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் ஜாயில பிரதேசத்தைச் சேர்ந்த ஸ்ரீ ஆனி மனம்பேரி என்ற சட்டத்தரணியும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவருக்கு நீதிமன்றத்தால் பிணை வழங்கப்பட்டது. சந்தேக நபர் சார்பில் சட்டத்தரணி ஜகத் அபேநாயகா நீதிமன்றத்தில் முன்னிலையாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளை வேன் சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகள் அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. 2019 ஜனாதிபதி தேர்தலின் போது வெள்ளை வேன்களில் ஆட்கள் கடத்தப்பட்டமை உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பில் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கோட்டபாய ராஜபக்சவுக்கு அவமதிப்பு ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தி தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு விசாரணைக்கு அமைய இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க இந்த தீர்ப்பை வழங்கினார். 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 10ஆம் திகதி கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் கோட்டபாய ராஜபக்சவிற்கு அவமதிப்பை ஏற்படுத்தும் நோக்கில் பொய்யான சாட்சியங்களை உருவாக்குதல், ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை பாதிக்கக்கூடிய ஊழல் செயலை செய்தமை தொடர்பில் தண்டனை சட்டத்தின் கீழ் பிரதிவாதிகளான ராஜித சேனாரத்ன மற்றும் அரச மருந்து கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் முகமது ரூமி ஆகியோர் மீது இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.